Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் ராஜேஷ் பேசுகிறேன்.
நான் உங்க அனிதா பேசுறேன்.
நான் உங்களை பார்க்குறதுக்கு புது லொக்கேஷன் வந்திருக்கோம். சூப்பர் இடம். வாங்க, உங்கள் எல்லாருக்கும் நான் சுற்றி காட்டுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு விஐபியை காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். ஆ ஆ ஆ இங்கே பாருங்களேன், இவர் தான் முக்கியமான விஐபி. நாங்கள் கோயிலுக்கு வந்தோமா, இந்த படிக்கட்டில் இந்த பிச்சைக்காரன் இருக்காரு. ஆள் எப்படி இருக்காரு பார்த்தீங்களா? இவர் நம்ம நாட்டுக்கு முக்கியமான ஒருத்தர். அதான் இங்கே வந்து உட்காந்துருக்காரு. இப்போ பாருங்க, இந்த பிச்சைக்காரங்க நான் ஏதாவது ஒன்று போட போகிறேன் பாருங்களேன். <laughs> இப்போ பாருங்க. ஐயா இந்தாங்க வாங்கிக்கோங்க. அட வெக்கப்படாத, வாங்கிக்கிறங்க. பார்த்தீங்களா, நான் காசு கொடுத்தேன் பார்த்தீங்களா? ஓகே, அப்புறம் சந்திக்கலாம். பாய் பாய் பாய்.
பாய்.
அடுத்த வரும்போது வேற ஒன்று காட்டுறோம். பாய் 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 பாய். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஏய் வா, இங்க வா.
என்ன
என்னது இது?
பிச்சை?
யாருக்கு?
உங்களுக்கு தான் பிச்சை போட்டேன்.
நான் பிச்சைக்காரன்னு சொன்னனா? பிச்சை கேட்டனா?
பார்க்குறதுக்கு பிச்சைக்கார மாதிரி இருந்திய, அதான் கொடுத்தேன்.
இதை நீயே வச்சுக்க.
என்னடி இப்படி ஆகிப்போச்சு?
ம்.
ஆமா, நீங்க என்ன இங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் புதுசாக கல்யாணம் பண்ணியிருக்கோம்.
புதுசா கல்யாணம் பண்ணவனுக்கு இங்க என்னையா வேலை?
யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் வீடியோ போடுறதுக்காக இங்கே வந்திருக்கோம் நாங்கள்.
அதுல வீடியோ எடுத்தோம்னா கடைசியில இங்க தான்டா வரணும் தம்பி.
ஆ, நாங்கள் எதுக்கு இங்கே வரோம்? யோ போயா உங்க சோறு.
உன்னைய மாதிரி தான்யா நானும் இருந்தேன். கடைசியில இப்படி ஆயிட்டேன்.
யோ என்னையா சொல்கிறா? கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லியா?
பங்கஜா, என்ன இன்னும் ரெடி ஆகலையா?
என்னங்க என்னங்க ரெடி ஆயிட்டு இருக்கேங்க.
மாப்பிள்ளை வீடு பத்து மணிக்கு வாரம் இருக்காங்க, இன்னும் ரெடி ஆகாம இப்ப இருக்க.
ஆம்பளைங்க ரெடி ஆயிடுவீங்க, பொம்பளை ரெடியாகவும் வேணாமா?
ம், சீக்கிரம் ரெடியாக போ.
சரிங்க.
ஹலோ, ஆ மச்சான்.
வாங்க
மாப்பிள்ளை சூப்பராக இருக்காரு. வணக்கம் மாப்பிள்ளை.
வாங்க வாங்க, உள்ள வாங்க.
வணக்கம். வாங்க வாங்க
ஆ வணக்கம் வணக்கம்.
வாங்க சம்மந்தி, வாங்க மாப்பிள்ள, வாங்க உள்ள வாங்க.
மாப்பிள்ளை, வாங்க வாங்க மாப்பிள்ளை, உள்ள போங்க. சமதி உள்ள போங்க.
ஆ சரிங்க சம்மந்தி.
வாங்க வாங்க வாங்க,
வாங்க வாங்க உள்ள வாங்க. வாங்க மாப்பிள்ள, வாங்க அண்ணி, வாங்க உட்காருங்க.
ஆ ஆ வரம்மா வரம்மா.
உட்காருங்க சம்மந்தி.
உட்காருப்பா.
உட்காருங்க மாப்பிள்ள.
மாப்பிள்ள நல்லா இருக்காருல்ல?
ஆ ஆமாம் ஆமாம். ஆ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறோம். முதல்ல நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
ஆ நாங்கள் நல்லா இருக்கோம்.
நாங்க நல்லா இருக்கோம்.
மாப்பிள்ளை ரொம்ப டிப்டாப்பா அழகா இருக்காப்புல.
ம்
நான் உங்க இன்ஸ்டாகிராம் வீடியோ எல்லாத்தையும் பார்த்துருவேன்.
ஆ
உங்க ஆட்டம் பாட்டத்துக்கு நாங்க அடிமை. உங்க யூடியூப் இன்ஸ்டா வீடியோ எல்லாத்தையும் பார்த்துருவோம்ல.
ஆ
ஆ.
உங்க வீடியோ எல்லாம் செம சூப்பருங்க. சூப்பரோ சூப்பர் போங்க.
சும்மா இருங்க மாப்பிள்ள, சும்மா. எனக்கு வெக்கம் வெக்கமாக இருக்கு. நீங்கள் யூடியூப்பில் வீடியோ போடுவீங்க பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்
அதுலேயும் உங்கள் லைவ்னா நாங்கள் ரெண்டு பேரும் அடிமை, உட்காந்து காத்துக்கிட்டே கிடப்போம்.
ம்
அது மட்டும் இல்லை, உங்கள் அப்பாவும் அம்மாவும் இன்ஸ்டாகிராமில் ஆடுவாங்க பாருங்க, பிரமாதமாக இருக்கும்.
ஓ, நீங்களும் நீங்களும் பார்த்துருக்கீங்களா? சூப்பர் சூப்பரா.
ஆ.
ஆமாம்,
என் பையனுக்கு பொண்ணு சீமையிலேருந்தெல்லாம் வந்துச்சு. யாரையுமே எங்களுக்கு பிடிக்கல, உங்கள் குடும்பத்தை மட்டும்தான் பிடிச்சிருக்கு.
எங்கள் பொண்ணுக்கும் நிறையா மாப்பிள்ளை வீடு வந்தாங்க, எங்களுக்கு யாருமே பிடிக்கல.
ஆ ஆ ஓ
ஆனால் மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்காரு. எங்களுக்கு மாப்பிள்ளை ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா, என் பையன் டெய்லியும் குளிச்சுட்டு சென்ட் அடிச்சிருவா போல. இப்படியே பேசிட்டு இருந்தா எப்படி? பொண்ணை வர சொல்லுங்க, பொண்ணை பார்க்கணும்ல.
ரொம்ப அவசரப்படுறாங்க.
நீங்க வர சொல்லுங்க பொண்ண.
ஏம்மா செண்பகம், ஆ வாமா
அப்பா.
வாமா வா.
வாமா. இதே என் பொண்ணு. எல்லாத்துக்கும் காப்பி கொடுத்தா.
ம் ம்ஹும். உக்காருமா. அட வெக்கப்படாத, உக்காருமா. மரியாதை மனசுல இருந்தா போதுமா, உக்காருமா. அட நல்லா உக்காருமா.
அப்பா, அடடா, காஃபி பிரமாதமா இருக்கே. காஃபி சாப்பிட சுவையா இருக்கே. இது டிக்கி டிக்கி ஆப்ல ஆர்டர் பண்ணதோ?
இது ஓகே ஓகே ஆப்பில் ஆர்டர் பண்ணது.
ஓ ஓ அப்படியா?
வாவ் சூப்பர்.
Okay okay.
அந்த ஆப்ல இவ்ளோ டேஸ்டான காஃபியா?
ம், ஆமாம்.
ஆ.
அந்த ஆப்பில் எப்போவுமே சூப்பராக பண்ணுவாங்க. நிறைய ஆஃபர்லாம் போட்டிருந்தாங்க. உங்களை கூட நாங்கள் அதில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம்.
சார் சார் இந்த கிளுக்கு கிளுக்கு ஆப்ல இருந்து ஆர்டர் பண்ணியிருந்தீங்க தலைவலிக்கு தைலம் தேய்க்கிறதுக்கு, அதான் சார் வந்திருக்கேன்.
ஆமாம். ஓ வாங்க.
காட்டுங்க சார் நெத்திய. சார் பாருங்க, போதுமா? என்ன தேய்க்கவா சார்? நல்லா மூக்கு உறிஞ்சுங்க, நல்லா உறிஞ்சுங்க சார். ம், தலைவலி போயிருச்சா?
ஆ போயிடுச்சு. ஜிபே இருக்கா?
இருக்கு.
ஜிபேயில் போட்டு விட்றேன்.
ரொம்ப thanks sir.
Welcome. அது வேற ஒன்றும் இல்லை சம்மந்தி, காலையிலேருந்து ஒரே தலைவலி.
ஆ
அதான் தைலம் தைக்கிறதுக்கு ஆர்டர் பண்ணியிருந்தேன். அதான் அவர் வந்து தைலம் தைச்சிட்டு போகிறாப்புல.
ஓ ஆ
நாங்கள் எப்போவுமே ஆர்டர் பண்ணி தான் எல்லாமே பண்ணுவோம். நாங்கள் பரம்பரை பரம்பரையாக ஆர்டர் பண்ணி தான் எதாக இருந்தாலும் பண்ணுவோம்.
ஓஹோ.
ம், இவ வேற.
ஐயோ ஐயோ.
ஆ மாப்பிள்ள, உங்களுக்கு எதுவும் சங்கடம் எதுவும் இல்லைல்ல?
It's okay okay, no problem. வலி இருந்தா உடனே சரி பண்ணிடணும், இல்லைன்னா அதுவே பெரிய தலைவலியா மாறிடும்.
இவரு எப்பயுமே இப்படிதான், சின்ன வலி கூட தாங்க மாட்டாரு. அப்படிதான் நேத்து கால் வலிக்குதுன்னு சொன்னேன். ஒருத்தனை உடனே ஆர்டர் பண்ணிட்டாரு. அவனும் வாட்டு சட்டமா தான் இருந்தான். அவன் விடிய விடிய அமுக்கு அமுக்குன்னு அமுக்கிட்டு வெடிச்ச பேர் தான் போனான்.
ம் ஆமாம்.
ஐயோ ஐயோ.
எனக்கு கூட அடிக்கடி தலை சுத்தல் வரும். யாராவது ஒருத்தர் மடியில படுத்தாதான் தலைவலியும் போகும், தூக்கமும் வரும். அதுக்கெல்லாம் ஒரு ஆளை ஆர்டர் பண்ணிடுவாங்க. ஒரு லேடி வருவாங்க, அவங்க மடியில தான் தூங்குவேன். நல்லா நமக்கு தூக்கம் வரும்.
மாப்பிள்ள, நம்ம ஒர்க்கெல்லாம் எப்படி போய்க்கிருக்கு?
நல்லா போய்கிட்டு இருக்கு மாமா.
ஆ
இன்ஸ்டாகிராமர்ல அஞ்சு லட்சம் ஃபாலோவர்ஸு, யூடியூப்ல ஒரு மில்லியனு, ஃபேஸ்புக்கில் ஏழு லட்சம் பேர் இருக்காங்க.
ஆ அப்படியா? ஆஹா, அடடா,
எங்க குடும்பத்தோட நிறைய வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம்.
சூப்பர் மாப்பிள்ள.
ரொம்ப சந்தோஷமா இருக்கோம். உங்க பொண்ணுக்கு வியூவர்ஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
அதெல்லாம் நல்லா போய்க்கிருக்கு மாப்பிள்ள. அப்போ எப்போ இன்ஸ்டாகிராமில் எட்டி பார்ப்பேன். என் பொண்டாட்டி யூடியூப்னா கிடையா கிடப்பா. அவளுக்கு ப்ராங்க் ஷோனா ரொம்ப பிடிக்கும். எவனாவது ப்ராங்க் ஷோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு என் பொண்டாட்டி தூக்கிட்டு போயிடுவாங்க.
ஆ
ஒரு வாரம் கழிச்சு தான் திருப்பி அனுப்புவாங்க.
ஓ.
இவ ஒரு பிராங்க் பைத்தியம் மாப்பிள்ள.
சும்மா இருங்க.
ஆனால் நமக்கு அதெல்லாம் பிடிக்காது. ஆனால் என் பொண்ணு அப்படி இல்லை மாப்பிள்ள. அவள் ஒரு குடும்ப குத்து விளக்கு. அவள் ஒரு பத்திரமாத்து தங்கம்.
ம்
நான் கிழிச்ச கோட்டை தாண்டவே மாட்டா.
ம்
அடக்க ஒடுக்கத்தை அவட்டிருந்து தான் கற்றுக்கணும்.
ம் ம்
காலையில் எந்திரிச்சா உடனே ஏழு மணிக்கு இன்ஸ்டாகிராமரில் ஏழு வீடியோ போடுவா.
ம்.
பத்து மணிக்கு யூடியூப்பில் பத்து வீடியோ போடுவா. அவளை பொறுப்பான பொண்ணு. பன்னெண்டு மணிக்கு மதிய சாப்பாடை ஆர்டர் பண்ணிடுவா. ஃபேமிலியோட எல்லாரும் உட்காந்து நல்லா திம்பான். அதையும் விட மாட்டா. அதே ஒரு கண்டண்டா வீடியோ எடுத்து போடுவா. நாலு மணிக்கு ஸ்நாக்ஸை தின்றுட்டு ஆறு மணிக்கு யூடியூப்பில் லைவ் போடுவா. ஏழு மணிக்கு ஃபேஸ்புக்கில் பேச ஆரம்பிச்சானா மாப்பிள்ள, ம். விடிய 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 பேஸ்புக்கிலே பேசிக்கிட்டே கிடப்பா மாப்பிள்ள. தங்கமான உள்ள. ரவும் பகலும் இப்படித்தான் உழைச்சிக்கிட்டே இருக்கா. ம். உழைச்சு உழைச்சு ஓடா தேயிரா மாப்பிள்ள. ம்.
ஏமா வருஷம் பூரா உழைச்சிட்டே இருந்தா உடம்பு என்னத்துக்குமா ஆவறது? உடம்பு பார்த்துக்குமா.
பின்ன என்ன பண்ணுறது சம்மந்தி, விலைவாசி ஏறி போச்சு. இந்த மாதிரி வீடியோ ஏதாவது போட்டால் தானே பொல போட்ட முடியும்.
அது சரி.
போன மாசமெல்லாம் என் பொண்டாட்டிக்கு மகளுக்கும் வீவர்ஸே சுத்தமாக போகல.
அப்படியா? அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன பண்ணுறது, இந்த யூடியூப்பில் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே கிடப்பாளுங்களே, அவளோட என் பொண்டாட்டி என் மகளையும் தலைமுடியை விரிச்சு போட சொல்லி அவளோட சண்டை போட சொன்னேன்.
ஆ ஆமா. ஆ ஆ ஓ
வீவர்ஸ் பிச்சுக்கிட்டு போயிடுச்சுல. அதென்ன பிரமாதம், என் பொண்டாட்டி சண்டை போடுற டயத்தில் வெத்தலை வாக்கு போட்டிருந்தா, அவ பாட்டுக்கு அவள்கிட்ட சண்டை போடுற நேரத்தில் புளிச்சுன்னு போன்லேயே எச்சி துப்பி விட்டா.
ம். ஆ.
அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் என்ன, போனை தொடச்சு விட்டு மறுபடியும் வீடியோ போட்டா.
ஐயோ ஐயோ
மாப்பிள்ள, அப்புறம் உங்களுக்கு வியூவர்ஸ் போகிற பிரச்சனைலாம் உங்களுக்கு எதுவும் வராதா?
ஆ
எங்களுக்கு வியூவர் சரியா போகலைன்னா
ஆமா.
ஆ.
எங்க குடும்பத்துக்குள்ள நாங்களே சண்டை போட்டுக்குவோம்.
ஆ
ஓ
எங்க ஆத்தா எங்க அப்பா அடிச்சு போட்டான்னு சொல்லி போடுவேன்.
ஆ.
எங்க அப்பா எங்க ஆத்தாவை கடிச்சு வச்சான்னு சொல்லி போடுவேன்.
ஆமா ஆமா. ஆ
இவங்க ரெண்டாயிரத்தி ஒரு நாளைக்கு நான் தூக்கி போட்டு அடிப்பேன்.
ஐயோ
ஆமா
பக்கத்து வீட்டுக்கார பொம்பளைக்கும் எங்க அப்பனுக்கும் கள்ள தொடர்பு இருக்குன்னு சொல்லி போடுவேன்.
ஆமா ஆமா.
அட கொக்கா மக்கா.
வியூவர்ஸ் பிச்சுக்கிட்டு போவா.
ஐயோ
நல்ல வேலை உங்க அப்பாவுக்கும் பக்கத்து வீட்டுக்கார பொம்பளைக்கும் உண்மையிலே கள்ளத்தோடு இருக்குன்னு சொல்லாம மாட்டீங்களா, அது ஒரு சந்தோஷம்.
அவங்க ரெண்டு பேத்துக்கும் கள்ள தொடர்பு தான்.
ஐயோ ஐயோ.
அப்ப கள்ள தொடர்பு இருக்குன்றீங்க.
ஆமா ஆமா.
இருக்கு கள்ள தொடர்பு.
சம்மந்தி,
சம்மந்தி,
மற்ற விஷயத்தெல்லாம் பேசிடலாமா?
ம் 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 ம்
சம்மந்தி, நீ என்ன பேச வர்றீங்கன்னு எனக்கு புரியுது. எனக்கு இருக்கிறது ஒத்த மக, அவளுக்கு செய்யாமல் யாருக்கு செய்ய போகிறேன்?
ஆ
ம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு சாப்பிட்றதுக்கு, தூங்குறதுக்கு, மாப்பிள்ளைக்கு காலுகை அமுக்கி விடுறதுலேருந்து பாத்ரூம் கழுவுறதுலேருந்து கர்ச்சிப்பு துவைக்கிற வரைக்கும் எல்லாத்துக்குமே ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறதுக்கு அஞ்சு வருஷத்துக்கு மொத்த செலவையும் நாங்களே ஏற்றுக்கிறோம்.
சரி. ம் ஆ ஓ ஆ
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், அது மட்டும் இல்லை, என் மகளுக்காக நாங்கள் எதுவும் செய்ய தயாராக இருக்கோம்.
ஆ ஆ
ஆமா.
அதனால் என்னென்ன ஆன்லைனில் வேணுமோ அதை அஞ்சு வருஷத்துக்கு நாங்களே ஆர்டர் பண்ணிடுறோம்.
ம். ம்.
உங்களுக்கு சந்தோஷம் தானே?
ரொம்ப சந்தோஷம் சம்மந்தி.
ம் ம்
வர தையிலேயே
ம்
ஆ
கல்யாண தேதியை குறிச்சிருவோம்.
ம் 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 ம்.
ரொம்ப சந்தோஷம்.
ம்.
உங்களுக்கு எவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்கோ அதே ஃபாலோவர்ஸ் தான் எங்களுக்கு இருக்குது.
ஆமா.
உங்களுக்கு இருக்கிற இன்ஸ்டாகிராமு, யூடியூப், ஃபேஸ்புக்கும் எங்களுக்கும் அதே தான் இருக்குது. அதனால் இவங்களுக்கு கல்யாணத்தை பண்ணதுக்கப்புறம் இவங்களுக்கு நிறையா ஃபாலோவர்ஸ்லாம் கூடி அவங்களும் ஜே ஜே ஜேன்னு சந்தோஷமாக வாழணும். எங்களுக்கு அது போதும். இந்த மாதிரி வலைதளங்கள் இருக்கிற வரையும் நம்ம எல்லோரும் சந்தோஷமாக வாழலாம்.
ஆ ஆ
அப்போ ரொம்ப சந்தோஷம்
சரிங்க.
அப்பா நாங்கள் கிளம்புறோம் சம்பந்தி.
சம்பந்தி.
சரி வரோம்மா.
சரிங்க, சரிங்க, சரிங்க.
போயிட்டு நல்லபடியாக ஃபோன் பண்ணுங்க, மறந்துடாங்க.
ஆ.
ஐயோ! மாப்பிள்ளைக்கு வெட்கத்த பாருங்க.
மாப்பிள்ள உங்களுக்கு தான், கவலைப்படாங்க, போயிட்டு வாங்க.
ம். ஆமா. ம். போயிட்டு வாங்க.
ஆ போயிட்டு வாங்க.
ம்.
ஆ, ஆ. சரி, சரி. போயிட்டு வாங்க.
மாப்பிள்ளை அழகாக இருக்காரு.
முடியாது முடியாது முடியாது. உன்னோட இனிமே வாழ முடியாது. எனக்கு எதுலயுமே வியூஸ் போகல.
எனக்கு தாண்டி வியூவர்ஸ் போகல, யூடியூப்ல போகல, இன்ஸ்டாகிராம்ல போகல, ஃபேஸ்புக்லயும் வியூவர்ஸ் போகலடி. நீ எனக்கு தேவையில்லடி.
உன்னை கல்யாணம் முடிச்சதுல இருந்து எனக்கு எதுலயுமே வியூஸ் போக மாட்டேங்குது. இனிமே உன் கூட நான் வாழவே மாட்டேன்.
ஏ நீ எனக்கு வேணாண்டி. இன்ஸ்டாகிராமர்ல சேட் பண்ணிட்டு இருக்க உன் கூடயோ, அதனால நீ எனக்கு தேவையில்லடி.
ஏ ஆமா, நான் எவன் கூட வேணாலும் சேட் பண்ணுவேன். உனக்கு என்ன வந்துச்சு? எனக்கு வியூஸ் போறதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். இனிமே உன் கூட நான் வாழவே மாட்டேன். சீ.
என்னடி
ஐயோ.
இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு எல்லா ஆப்பிலும் நாங்களும் ஒரு காலத்தில் வீடியோவாக பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ இங்கே வந்து உட்காந்துட்டேன். <laughs> கூடி சீக்கிரத்தில் பாரு, இதே மாதிரி தான் நீங்களும் வந்து இங்கே உட்காருவீங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் நீங்கள் அடிமையாயிட்டீங்க. கடைசி முடிவு இதுதான் ஐயா.
அனிதா, நீ ஒன்றும் கவலைப்படாத. இந்த சாமியாரை நம்ப வேணாம். நம்ம யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு எல்லா வலைத்தளங்களும் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பான்.
ம் ம் ம்.
நீ வா செல்லக்குட்டி, நம்ம போவான். உன்னை கல்யாணம் பண்ணதை யூடியூப்பில் சம்பாதிக்கிறதுக்கு தான். நம்ம வாழ்க்கையே இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு தான்.
ஒரு காலத்துல மனுஷனுக்கு மனுஷன் அடிமையா இருந்தான். இப்ப online, செல்போனு எல்லாத்துலயும் அடிமையாயிட்டான். இதனால என்ன ஆக போகுது? கடைசி முடிவு இதுதான். இதுதான் நிலைமை. கல்யாணம் பண்ணா புள்ள குட்டியை பெத்துக்குங்கடா. அதை விட்டு போட்டு சோசியல் மீடியால ஆட்டம் பாட்டம் போட்டுக்கிட்டு ஏன்டா வாழ்க்கையை கெடுத்துக்கிறீங்க? போங்கடா போங்கடா, பொழப்ப பாருங்கடா.